எங்கள் தினசரி அப்பம். யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்திருக்கிறவர்கள் மறுபடியும் கீழே வேர்பற்றி மேலே கனி கொடுப்பார்கள். இரண்டு ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பதாம் வசனம்.
பிரியமானவர்களே, எல்லாமே முடிந்து போய்விட்டது, இனி ஒன்றுமே இல்லை, முடிந்தது முடிந்ததுதான் என்று புலம்பிக் கொண்டிருக்கிற உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்கிறார், நீ மறுபடியும் கீழே வேரூன்றி மேலே கனி கொடுப்பாய். ஆம், நீங்கள் மறுபடியும் வேரூன்றுவீர்கள். மனிதர்களால் தூக்கி எறியப்பட்ட உங்களைத்தான் ஆண்டவர் கொப்புகளை விட்டு கனி கொடுக்கும்படிக்கு செய்ய போகிறார். உங்கள் கொடிகள் சுவரின் மேல் படரும். பிரியமானவர்களே, சோதனைகள், போராட்டங்கள், நெருக்கத்தின் மத்தியிலும் சோர்ந்து போகாதிருங்கள். வறண்ட நிலத்திலிருந்து துளிர்கிற வேரை போல உங்களை ஆண்டவர் வளரச் செய்வார். அநேக கண்கள் கனி கொடுக்கிற உங்களை நோக்கி பார்க்க போகிறார்கள். விசுவாசியுங்கள். ஆமேன்.